ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்க வெறும் 300 ரூபாய் மட்டுமே. குறைந்த விலை. அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்கள் பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்பில் சொன்னால் போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 8870107527.
Hello friends, welcome back Tamilarivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான தினசரி ராசி பலனை தான் இப்போ நாம் இந்த வீடியோவில் அதிரடியாக நாம் பார்க்க போகிறோம். தினசரி ராசி பலனை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி நாளை நாள் என்ன தேதி என்ன கிழமைங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். நாளை நாள் ஆங்கில மாத தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜனவரியுடைய 4ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோபக்கிருத ஆண்டு 9வது மாதமான மார்கழி மாதத்துடைய 19ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வியாழக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த ஆண்டுடைய வியாழக்கிழமை மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு வியாழக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன வியாழக்கிழமை சக்தி வாய்ந்த நாள்னு கேட்குறீங்களா? நாளை வியாழக்கிழமை அஷ்டமியானது வருது. அதுதான் நாளை நாளுக்கே ரொம்ப ஸ்பெஷல் சக்தி வாய்ந்த நாள் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. நாளைய இந்த அஷ்டமி நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பைரவர் வழிபாடு செய்யறதுக்கு ரொம்ப உகந்தது. பைரவர் வழிபாடு செய்யக்கூடிய பட்சத்தில் பைரவருடைய அருளால் எப்பேற்பட்ட கஷ்டங்களும் நீங்கும் என்று கூறப்படுது. அதனால் பைரவர் வழிபாடு நாளை நாள் செய்யறதுக்கு மறக்காதீங்க. அதே போல் பைரவர் வழிபாடு சேர்ந்து நாளை நாள் குரு வழிபாடு செய்யுங்க. குரு வழிபாடு நாளை நாள் செய்யக்கூடிய பட்சத்தில் குருவுடைய அருளால் இன்னும் உங்களுக்கு தொழில் ரீதியாக பெருமளவு முன்னேற்றங்களை வந்து காண முடியும். அதனால் நாளை நாள் பைரவர் வழிபாடு ப்ளஸ் குரு வழிபாடு செய்திடுங்க. நாளைய இந்த அஷ்டமியை முன்னிட்டு நவக்கிரகங்களுடைய அமைப்பு இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. நவக்கிரகங்கள் இந்த மாதிரி அமைஞ்சதுனால நாளை ஒரு நாள் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மாதிரியான பலன்கள் தான் கிடைக்கும் என்று தினசரி ராசி பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்ட அந்த தினசரி ராசி பலனை இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். தனுசு ராசிக்காரங்க எப்பயும் போல் இந்த நேரத்தில் வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடியவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு நாளை வியாழக்கிழமை என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பயனடைங்க. சரி வாங்க, உங்களுக்கான பலன் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்கலாம். ஸோ தந்தை வழி உறவுகள் மூலம் நாளை நாள் உங்களுக்குன்னு மேன்மையானது உண்டாகும். ஸோ தந்தை வழி உறவினர்களுக்கும் உங்களுக்கும் நிறைய மனஸ்தாபங்கள் இருக்கும். சொத்து ரீதியாகவும் சரி, மன ரீதியாகவும் சரி, ஏதாவது சில ப்ராப்ளங்களாக இருந்திருக்கும். அப்படி ப்ராப்ளங்கள் இருந்த தனுசு ராசிக்காரங்க அந்த ப்ராப்ளங்களை என்னைக்காவது ஒரு நாள் அதை வந்து ஷார்ட் பண்ணும் அப்படின்னு நினைப்பீங்க. அதாவது அது இல்லாமல் பண்ணும் அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் நீங்கள் நினைக்கக்கூடிய அந்த நினைப்பும் நீங்கள் பண்ணக்கூடிய முயற்சி உங்களுக்கு எதுவுமே வந்து ஒரு வெற்றியை கொடுத்துருக்காது. ஆனால் நாளை நாள் தந்தை வழி உறவுகள் மூலம் நீங்கள் எல்லா பிரச்சனையும் வந்து அதை முறுக்கிக்கணும்னு நினச்சி அவங்கக்கிட்ட பேசுனீங்கன்னா கண்டிப்பாக அந்த பிரச்சனை எல்லாமே சரியாகி உங்கள் உறவுகளுக்குள்ள மேன்மையானது உண்டாகும். அதுக்கு நாளை நாள் கிரகங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி அமைஞ்சிருக்கு.
அதே போல் நாளை நாள் எடுத்தோம் கோத்தோம் அப்படிங்கிற மாதிரி செலவுகள் பண்ண வேண்டாம். எந்த ஒரு செலவு பண்ணுறதா இருந்தாலும் ஏன் பண்ணும், எதுக்கு பண்ணும் அப்படிங்கிற பல ஆலோசனை வந்து கண்டிப்பாக வேணும். அந்த ஆலோசனை படி செலவு நாளை நாள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை எதுவும் வராது. அதனால் செலவுகள் வந்து கொஞ்சம் நாளை நாள் பார்த்து பண்ணுங்க. மீறி பண்ணிங்கன்னா உங்களுடைய சேமிப்பு வந்து குறையும். அதே போல் உங்களுக்கு நாளை நாள் கிடைக்கக்கூடிய விஷயங்களில் சில விஷயங்கள் வந்து ஆதாயம் உண்டாகிற மாதிரி இருக்கும். எந்த விஷயம் உங்களுக்கு ஆதாயம் உண்டாகிற மாதிரி தெரியுதோ அந்த விஷயம்லாம் அப்படியே முழுசாக எடுத்துக்கொள்ளுங்க. மொத்தத்தில் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் ராசிக்கு ஒரு முக்கியமான ஒரு கௌரவமான ஒரு எச்சரிக்கையான நாள் என்று கூட சொல்லலாம். நீங்கள் நடந்துக்கிற விதமும் நீங்கள் பண்ணக்கூடிய விஷயங்களும் உங்களுக்கு கௌரவம் இந்த மாதிரியெல்லாம் நாளை நாள் கொடுக்கும். அதே போல் நாளை நாள் கால்நடைகள் பணிகளில் எதிர்பார்ப்புகள் உங்களுக்கு நிறைவேறும். கால்நடை வைத்திருக்கிறவங்க அதில் என்ன நாளை நாள் எதிர்பார்க்குறீங்களோ அதை எதிர்பார்ப்புக்கேற்ப நாளை நாள் செயல்படுங்க. அப்படி நீங்கள் செயல்படும் போது உங்களுடைய எதிர்பார்ப்பு நாளை நாள் நிறைவேறும். இறை சார்ந்த நம்பிக்கை வந்து மனதில் நாளை நாள் அதிகமாக இருக்கணும். அப்படி இருந்தால் தான் வெற்றியானது எல்லா விஷயங்கள்லையும் கொள்ள முடியும். எதிர்பாராத சில செலவுகளால் சேமிப்பு குறையும். அதனால் ஃபர்ஸ்டே சொன்னது போல் எதிர்பாராத சில செலவுகளை தயவு செய்து குறைந்து கொள்ளுங்க. கற்பித்த திறனில் மாற்றலானது உண்டாகும். கூட்டாளிகளால் அலைச்சல்கள் வந்து நாளை நாள் ஏற்படும். அப்படி ஏற்பட்டாலும் ஆதாயம் உண்டாகும். விலகி சென்றவர்கள் பற்றிய நினைவுகள் மேம்படும். அதெல்லாம் நாளை நாள் குறைத்து கொள்வது நல்லது. இந்த மாதிரி நாளை நாள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்தீங்கன்னா தான் வெற்றியானது உங்களுக்கு நிறைந்த நாளாக அமையும். ஸோ நாளை நாள் மிக முக்கியமான நாளுங்க. நாளைய இந்த முக்கியமான நாளில் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசை குறிப்பிடப்பட்டிருக்கு. அதிர்ஷ்ட நிறம் நாளை நாள் இளநீலம், அதிர்ஷ்ட எண் நாளை நாள் 5, அதிர்ஷ்ட திசை நாளை நாள் தெற்கு. இளநீலம் ஆடை அணிந்து தெற்கு நோக்கி உங்கள் பயணம் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா எல்லாமே உங்களுக்கானது சக்ஸஸ் ஆகும். ஸோ உங்களுக்கான நிறம், எண், திசை இதுதாங்க குறிப்பிடப்பட்டிருக்கு. இதற்கேற்ப நாளை நாள் நடந்து செயல்பட்டுக்குங்க. ஸோ அவ்வளோதாங்க உங்களுக்கான நாளைய ராசி பலன் என்னங்கிறத இப்போ பார்த்துட்டோம். இந்த பலன்களுக்கேற்ப நாளை நாள் நடந்து பயனடைங்க. இப்போ தனுசு ராசி தொடர்ந்து அடுத்ததாக மீத இருக்கக்கூடிய ராசிகளுக்கு தினசரி ராசி பலனை பார்க்க போகிறோம். ஸோ மீத இருக்கக்கூடிய ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிற பலன்களை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப நடந்து பயனடைங்க. சரி வாங்க, மற்ற ராசிக்காரங்களுக்கான பலன் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் சுவாரஸ்யமாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மேஷ ராசி. நீண்ட நாள் பிரார்த்தனைகள் நிறைவேறும். விலகி சென்றவர்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் விரும்பி வருவாங்க. அதே போல் நாளை நாள் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது மட்டுமே உங்களுக்கு வெற்றியாக மாறுற மாதிரி உங்கள் காரிய நாளை நாள் எல்லாமே சக்ஸஸ் ஆகும். நாளை நாள் உங்களுடைய முயற்சிகளும் கைகூடும். அதே சமயம் உங்களுக்கு மன ரீதியாக மகிழ்ச்சியும் இருக்கும். அடுத்ததாக ரிஷபராசி. மனதில் புதுவிதமான மாற்றம் ஏற்படும். உறவினர்கள் எண்ணங்கள் அறிந்து செயல்படணும். உயர்கல்வி தொடர்பான விஷயங்களை ஆலோசனை கிடைக்கும். ஆன்மீக தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். திறமைக்கேற்ப பாராட்டுகளும் அங்கீகாரங்களும் கிடைக்கும். குழந்தைகள் வழியில மகிழ்ச்சி உண்டாகும். நாளை நாள் ஆக்க நேர்ந்த நாள் என்று கூட சொல்லலாங்க.
அடுத்ததாக மிதுன ராசி. உறவினர்கள் மூலம் மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். புதிய நபர்கள் அறிமுகம் உண்டாகும். பெரியவர்களுடைய ஆலோசனைகள் மனதிற்கு தெளிவை ஏற்படுத்தும். சமூக பணிகள் இருக்கக்கூடிய உங்களுக்கு புதிய பொறுப்பு கிடைக்கும். அரசு சார்ந்த உதவிகள் சிலருக்கு சாதகமாகும். மொத்தத்தில் கல்வியிலேயே ஈடுபாடு உண்டாகும். ஆதரவும் நாளை நாள் உண்டாகும். அந்த மாதிரியான நாள். அடுத்ததா கடகராசி. வியாபார பணிகளை பொறுப்புகளானது அதிகரிக்கும். எதிர்பார்த்த சில ஒப்பந்தங்கள் கைகூடும். வித்தியாசமான சிந்தனைகள் மூலம் திறமைகள் வெளிப்படுத்தணும். சுபகாரிய தொடர்பான எண்ணங்கள் கைகூடும். வாகன பராமரிப்பு செலவு ஏற்படும். விளையாட்டு சார்ந்த விஷயங்கள்ல ஆர்வம் அதிகரிக்கும். நாளை நாள் அனுசரித்து செஞ்சீங்கன்னா இன்ப நிறைந்த நாளாக மாறும். அடுத்ததா சிம்மராசி. அரசு சார்ந்த உதவி கிடைக்கும். உடன் பிறந்தவர்களிடத்தில் அனுசரித்து செல்லும். எழுத்துத்துறைகளில் புதிய மாற்றம் ஏற்படும். அனுபவமிக்கவர்களுடைய அறிமுகம் உண்டாகும். சுதந்திரமாக செயல்படும். உத்தியோக பணிகள் ஆதரவான சூழல் ஏற்படும். மொத்தத்தில் நாளை நாள் உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு விதமான மகிழ்ச்சி, பாசம் இந்த மாதிரி எல்லாமே இருக்கிற மாதிரி நாளை நாள் அமைஞ்சிருக்கு. அடுத்ததாக கன்னிராசி. மகிழ்ச்சியான சிந்தனைகள் மூலம் சுறுசுறுப்போடு செயல்பட முடியும். சுபகாரிய பயணங்கள் கைகூடும். இணைய வர்த்தக தொழில முன்னேற்றம் உண்டாகும். வாழ்க்கை துணைவர் பற்றிய சிந்தனை உண்டாகும். சேமிப்பு தொடர்பான எண்ணம் அதிகரிக்கும். தயக்க உணர்வு இல்லாமல் செயல்படுவது நல்லது. சிந்தனையுடைய போக்குல சில மாற்றம் ஏற்படும். மொத்தத்தில் நாளை நாள் அன்பு நிறைந்த நாள் என்று கூட சொல்லலாங்க. அடுத்ததா துளாராசி. பேச்சுகளில் அனுபவ அறிவு வெளிப்படும். சமூக பணிகளில் ஈடுபாடு அதிகரிக்கும். வியாபார முதலீடுகளில் கவனமாக இருக்கணும். செயல்பாடுகளில் சுதந்திரத்தன்மை மேம்படும். ஆடம்பரமான விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். புதுவிதமான கண்ணோட்டங்கள் பிறக்கும். எதிர்பாராத சில பயணங்கள் மூலம் அலைச்சல் அதிகரிக்கும். கொஞ்சம் இன்னல்கள் குறையக்கூடிய நாள் தான் உங்கள் ராசிக்கு. அடுத்ததா விருச்சிக ராசி. உயர் அதிகாரிகளுடைய ஆதரவு செயல்படுவீங்க. விரும்பிய பொருட்கள் வாங்கி மகிழ்வீங்க. நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். அரசு பணிகளில் இருந்து வந்த இழுபறியான சூழல் மறையும். வியாபார அபிவிருத்திக்கான எண்ணம் மேம்படும். வெளிவட்டாரத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். அதிர்ஷ்டகரமான சில வாய்ப்புகள் மூலம் முன்னேற்றமானது உண்டாகும். ஸோ நாளை நாள் போட்டி நிறைந்த நாளாக இருக்கும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. அடுத்ததாக மகர ராசி. நண்பர்கள் பற்றிய சிந்தனைகள் மேம்படும். வியாபாரத்தில் அபிவிருத்திக்கான வாய்ப்பு கிடைக்கும். எதையும் செய்ய முடியும் என்ற தன்னம்பிக்கை வேண்டும். உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்போடு செயல்படுவாங்க. வாழ்க்கை துணைவருடைய எண்ணங்களை புரிந்து செயல்படணும். காப்பீடு சார்ந்த துறைகளில் சாதகமான சூழ்நிலை ஏற்படும். நாளை நாள் லாபம் நிறைந்த நாள் என்று கூட சொல்லலாம். அடுத்ததா கும்பராசி. உணர்ச்சி வேகமின்றி பொறுமையோடு செயல்படணும். கடந்த கால நினைவுகள் அவ்வப்போது ஏற்பட்டு நீங்கும். புதிய வீடு மனை வாங்குவது தொடர்பான எண்ணம் மேம்படும். கணவன் மனைவிக்குள் நெருக்கமானது அதிகரிக்கும். மாணவர்கள் உங்களுடைய கல்வியில மாற்றமான வாய்ப்பு கிடைக்கும். கொஞ்ச நாளை நாள் பொறுப்பு மேம்படக்கூடிய நாள் உங்களுக்கு. அந்த பொறுப்புகளுக்கேற்ப நாளை நாள் செயல்படணுங்க. அடுத்ததான் மீனராசி. நண்பர்கள் சந்திப்பு மனதிற்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். எந்த செயலையும் உற்சாகத்தோடு ஈடுபடணும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். வியாபாரத்தில் மேன்மை உண்டாகும். சிந்தனையுடைய போக்கில் மாற்றம் ஏற்படும். பிள்ளைகளுடைய தேவைகள் நிறைவேற்றணும். மனதில் புதுவிதமான இலக்குகள் பிறக்கும். நாளை நாள் உங்கள் ராசிக்கு சோதனை நிறைந்த நாள் தான். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்தீங்கன்னா அந்த சோதனையை சாதனையாக மாற்ற முடியும். அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிகளுக்கும் நாளை நாள் வியாழக்கிழமை என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தினசரி ராசி பலனில் இப்போ ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை அந்தந்த ராசிக்காரங்க உங்கள் ராசிகளுக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப நாளை நாள் நடந்து பயனடைங்க.
இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் அவங்கவுங்க ராசிகளுக்கு நாளை நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை இந்த வீடியோ மூலிமா பார்த்து அவங்களும் அவங்களோட ராசிகளுக்கு ஏற்ப நாளை ஒரு நாள் நடந்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அதே எல்லாத்தையுமே நம்ம சேனலை உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி.